ஆட்டத்தின் முதல் பந்து போல்டு. பெரியார் சிசி டீம் ரெண்டாவது பந்து அருமையான டாட் பந்து. பேட்டிங் டாட் பந்து. நான்காவது பந்து அருமையான பந்து வீச்சு. ஐந்தாவது பந்து நல்ல பந்து வீச்சு. 4 ரன்கள். பந்து. இரண்டாவது ஓவரின் இரண்டாவது பந்து அருமையான பந்து வீச்சு. மூன்றாவது பந்து, இரண்டாவது ஓவரின் மூன்றாவது பந்து அருமையான பந்து வீச்சு. ரன்கள் எதுவும் இல்லை. அருமையான பந்து வீச்சு, விக்கெட். ஐந்தாவது பால் அருமையான அடி, 4 ரன்கள். அடுத்த பந்து இரண்டாவது ஓவரின் கடைசி பந்து, 6 ரன்கள், விக்கெட். முதல் பந்து, மூன்றாவது முதல் பந்து டாட். மூன்றாவது இரண்டாவது பந்து 4 ரன்கள். மான்ஸ்டர் வந்து 4 ரன்கள், அருமையான அடி. 4 ரன்கள். அருமையான அடி, 4 ரன்கள். இந்த ஓவரின் இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸின் கடைசி பந்து, மான்ஸ்டர் பேட் கடைசி பந்து, 4 ரன்கள். 25 ரன் அடித்தா வெற்றி பெறலாம். பந்து யார் போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மான்ஸ்டரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஓவரின் முதல் பந்து, ஃபஸ்ட்டு பால், முதல் பந்து, 4 ரன்கள். 5 ரன்கள், நோ பால். அடுத்த பந்து, இந்த பந்து அவுட் ஆகப்பட்டது. அற்புதமான 4 ரன்கள். கீப்பர் மிஸ் பண்ணிட்டதுனால 4 ரன்கள். No ball. அடுத்த பந்து ஒரு ரன் ஆகுமா? ஒரு ரன். அடுத்து நான்காவது பந்து வைடு, 5 ரன்கள். 5 ரன்கள்.
நல்ல பேட்டிங், 4 ரன்கள், அருமையான அடி, அவுட், விக்கெட் வெளியேறுகிறார். ஆட்டத்தின் கடைசி பந்து, முதல் ஓவரின் கடைசி பந்து டாட். முதல் பந்து டாட், அருமையான பந்து வீச்சு, 4 ரன்கள். இன்னும் அடுத்த பந்து 4 ரன், 1 ரன், வெற்றி, பெரியார் சிசி வெற்றி.